ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் அரசியல் கட்சிகளுக்கு இடையே ஏற்பட்டிருக்கின்ற குழப்பம் காரணமாக நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடத்தப்பட உள்ளது.
Germany யின் பாராளுமன்றத்துக்கான தேர்தல் வருகின்ற 23/2/2025 நடைபெறும் என்று Germany யுடைய அரசு வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. காரணம் என்னவென்றால், Germany யின் கூட்டு அரசாங்கத்தில் அங்கமாக வகித்த FDP கட்சியானது மந்திரி சபையிலிருந்து முற்றாக விலகியுள்ள நிலையில் Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் கட்டாயமாக தேர்தல் நடத்த வேண்டிய நிலையில் இருக்கின்றார். இதே வேளையில் வருகின்ற 16/12/2024 அன்று பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று கொண்டு வரப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் தற்பொழுது சிறுபான்மையாக இருக்கின்ற அரசாங்கமானது நிச்சயமாக கலைக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் நம்பிக்கை இல்லா பிரேரணை 16/12/2024 அன்று கொண்டு வரும் பொழுது அரசாங்கம் கலைக்கப்பட்டு 12 நாட்களுக்குள் Germany யினுடைய ஜனாதிபதி வால்டர் ஸ்டைன்மயர் அவர்கள் எப்பொழுது தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்க வேண்டும். இதேவேளையில் கூட்டு அரசாங்கம் மற்றும் எதிர்க்கட்சியினர் தற்பொழுது ஒரு சமரசத்துக்கு வந்திருக்கின்றார்கள். அதாவது புதிய தேர்தலானது 23/2/2025 நடாத்துவதற்கு சம்மதம் காணப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் Germany யின் தற்போதைய அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் மீண்டும் அதிபர் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று பல SPD கட்சி உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் Germany யின் தற்போதைய பாதுகாப்பு அமைச்சரான பிஸ்டோரியஸ் அவர்களே Germany யின் புதிய அதிபர் தேர்தலில் SPD கட்சியினுடைய வேட்பாளராக நிலைநிறுத்த வேண்டும் என்றும் SPD கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள்.
Germany யில் இளம் தலைமுறையினர் கடன் தொல்லையால் அவதிப்படுகின்றார்கள்.
Germany யில் இணையதளங்களூடாக பொருட்களை வேண்டுகின்ற காரணத்தினால் இளம் சமுதாயத்தினர் தற்பொழுது கடன் தொல்லைக்கு உள்ளாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவ்வாறு பொருட்களை கொள்வனவு செல்வதில் மற்றும் கடன் தொல்லையால் துன்பப்படுகின்றவர்களில் பெண்களே அதிகமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குறிப்பாக ஆண்களை விட 40% பெண்கள், 20 வயதுக்கும் 24 வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் இவ்வாறு கடன் தொல்லையில் சிக்கியிருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கொரோனா காலங்களில் இந்த இணையதளம் ஊடாக பொருட்களை கொள்வனவு செய்கின்ற நடைமுறை அமுலுக்கு கூடுதலாக வந்த காரணத்தினால் இவ்வையாக இளம் சமுதாயத்தினர்கள் கண்முன் தெரியாத நிலையில் பொருட்களை கொள்வனவு செய்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் Germany யில் அண்மை காலங்களாக இணையதளங்களில் இணையதளங்களில் தாக்குதல் நடாத்தப்படுவதும் அதிகரித்து வருவதாக ஜெர்மனியின் இணையதள பாதுகாப்பு பிரிவானது எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ், டோட்முண்ட்.
Germany நாட்டில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற பிரயாண அட்டையின் பாவனை நிறுத்தப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது.
ஜெர்மனியில் தற்போது நடைமுறையில் இருக்கின்ற டோஷ்லாண்ட் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற டிக்கெட்டை முற்றாக இல்லாமல் செய்ய வேண்டும் என்று பயர்ன் மாநில முதல்வர் சோடர் அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அதாவது ஜெர்மனியினுடைய மாநில போக்குவரத்து அமைச்சு மற்றும் மத்திய போக்குவரத்து அமைச்சுக்கிடையே இந்த பிரயாண அட்டை சம்பந்தமான சமரசம் ஒன்று எழும்பாத நிலையில் இவ்வாறான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதற்கு பிரதியீடாக அரசாங்கமானது வருடம் ஒன்றுக்கு ஃபெரியன் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரயாண அட்டையை அமுலுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த கருத்தானது முற்றிலும் ஏற்கப்பட முடியாத கருத்து என்று பசுமை கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஜெர்மனுடைய மத்திய அரசாங்கமானது இந்த பிரயாண அட்டைக்காக பல பில்லியன் யூரோக்களை முதலீடு செய்ய வேண்டியதாகவும் இதே வேளையில் இந்த முதலீட்டை ஜெர்மனியின் போக்குவரத்து கட்டமைப்புக்கு செலவிட முடியும் என்றும் எதிர்க்கட்சிகள் தற்பொழுது கருத்தை தெரிவித்து வருகின்றன. இதே வேளையில் 2025ஆம் ஆண்டு இந்த பிரயாண அட்டை அமலில் இருக்கும் என்றும் 2026ஆம் ஆண்டு இது அமலில் இருக்குமா என்பது தற்பொழுது கேள்விக்குறியாக எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் சமூக உதவி பணம் நிறுத்தப்படுமா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது.
ஜெர்மனியில் 5.6 மில்லியன் பேர் சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றார்கள். ஜெர்மனியின் தற்போதைய அரசாங்கமானது தனது பதவிக்காலம் முடிவடைக்கும் முதல் சமூக உதவி பணத்தில் வாழ்பவர்களுக்கு கடுமையான சட்டங்களை இயற்றியிருக்கின்றது. இதே வேளையில் புதிய அரசாங்கம், அதாவது வருகின்ற வருடம் தேர்தல் நடைபெறும் பொழுது புதிய அரசாங்கமாக எதிர்க்கட்சி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் எதிர்க்கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் தாம் பதவியேற்றால் 1.2 மில்லியன் பேருக்கு சமூக உதவி பணம் வழங்கப்படக்கூடிய சூழ்நிலை இல்லை என்று கூறியிருக்கின்றது. அதாவது ஜெர்மனியில் 1.7 மில்லியன் பேர் வேலை செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள் என்றும் இதே வேளையில் இவர்கள் வேலைக்கு செல்வதை தவிர்த்து வருகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். இதேவேளையில் இந்த கருத்தானது பிழையானது என்று மத்திய அரசியல் பிரமுகர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த 1.7 மில்லியன் பேரும் சமூக உதவி திணைக்களமானது வேலைக்கு செல்லுமாறு இவர்களை வேண்டும் பொழுது இவர்கள் வேலைக்கு செல்லாத விடத்தால் இவர்களுக்கு சமூக உதவி பணத்தை வழங்க மாட்டோம் என்று தற்போதைய எதிர்க்கட்சியானது தெரிவித்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
ஏமனில் இயங்குகின்ற ஹூத்தி தீவிரவாத அமைப்பின் மீது அமெரிக்காவானது பாரிய தாக்குதல் ஒன்றை நடத்தி இருக்கின்றது. அதாவது ஹூத்தி தீவிரவாத அமைப்பினுடைய இராணுவ மற்றும் ஆயுத தளங்கள் மீது இவ்வகையான தாக்குதலை மேற்கொண்டதாகவும், இதற்கு பதிலடியாக அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் ஒன்று மீது ஹூத்தி தீவிரவாதிகள் ராக்கெட் கொண்டு தாக்குதல் நடத்த முற்பட்டதாகவும், இந்த தாக்குதலை அமெரிக்க போர்க்கப்பலிலிருந்து ஏவிய ஏவுகணைகள் தடுத்து நிறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களாக ஹூத்தி தீவிரவாத அமைப்பானது மத்திய கிழக்கில் ஈரான் சார்பான முறையில் ஈரானுடைய கையாளாக செயற்பட்டு பல பாரிய தாக்குதலை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா மீது மேற்கொண்டு வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.